புடலங்காய் ஸ்னேக் கார்டு அப்படின்னு சொல்லப்படுற புடலங்காய் கூட்டு பண்ணால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய பேருக்கு இந்த காய் ரொம்ப பிடிக்கும். நிறைய பேர் தண்ணீர் காய்களே சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நாம் இன்னைக்கு இந்த பதிவில் புடலங்காயை நாம் எடுத்துக்கிறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Thaenmittai YouTube channel. நம்மளுடைய உடலில் கபம் அதிகமாக இருக்குன்னா அதை வெளியேற்றத்திற்கு புடலங்காய் உதவி செய்யுது. அது மட்டும் இல்லை, சீல் போன்ற உடலில் சேதாரமாக்கும் கழிவுகளை வெளியேற்றவும் புடலங்காய் சிறந்த மருத்துவ பொருளாக இருக்குதுங்க. இது காரணமாக நம்மளுடைய உடலில் நச்சுக்கள் வெளியேறது மட்டும் இல்லாமல் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாகுது. நம்மளுடைய உடலில் இரத்த அழுத்தத்தை சீராக வைக்கிறதுக்கு உதவி செய்யுதுங்க இந்த புடலங்காய். அது மட்டும் இல்லாமல் படபடப்பை கட்டுக்குள் கொண்டு வர உதவி செய்யுது. அதே போல் காயங்கள், வெட்டு காயங்கள், கொப்புளங்கள் போன்றவற்றில் இருந்துச்சுன்னா அது மேலே புடலங்காய் சாற்றை நம்ம தடவிட்டு வரும்போது நல்ல நிவாரணம் கிடைக்கும்னு சொல்லப்படுது. கண்களை சுற்றி உண்டாக்கும் அடைப்பையும் வீக்கத்தையும் குறைக்கவும் புடலங்காய் சாறு உதவி செய்யுதுன்னு சொல்கிறாங்க. இவ்வளோ எங்க தலையில் உள்ள பொடுகை நீக்கவும் புடலங்காய் சாறு உதவி செய்தான். அதே மாதிரி புடலங்காயின் இலை, விதை, பழம் ஆகிய அனைத்துமே கல்லீரல் நோய்களுக்கு சிறந்த மருந்தாக செயல்படும் வல்லமை கொண்டதுன்னு சொல்லப்படுறாங்க. பெண்கள் புடலங்காய் சாப்பிடும்போது இந்த ஒரு விஷயத்துல கவனமாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. புடலங்காய் ஒரு பூப்புண்டாக்கியாக செயல்படுறதுல பெண்களை பொறுத்தவரையில் அவங்களுடைய மாதவிடாயை தூண்டிவிடும் தன்மை புடலங்காய்க்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால கருவுறு முயற்சியில் இருக்கிறவங்க ரெகுலராக புடலங்காயை எடுத்துக்கொள்வதை தவிர்த்துக்கணும். மற்றபடி புடலங்காயை எப்போதாவது சாப்பிட்றதுனால எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபோல் வயிற்று பிரச்சனையால் அவதிப்படுவாங்க. கர்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய கேஸ்ட்ரோ ஈசோஃபேக்கல் ரிஃப்ளக்ஸ் டிசீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வயிறு சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கும் திறன் புடலங்காயில் நிறைய இருக்குது. வயிற்றின் அமிலத்தன்மையை சீர் செஞ்சு வயிற்றில் இருக்கக்கூடிய மியூக்கோஸ் படலத்தை பாதுகாக்கிறதுனால வயிற்றின் தோழன் அப்படின்னு புடலங்காயை தாராளமாக சொல்லலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. செரிமான மண்டலத்தின் ஆரோக்கியத்தை சிறப்பாக்கி வயிற்றுப்போக்கு மற்றும் மலச்சிக்கல் ரெண்டையுமே சரி செய்யும் ஆற்றல் கொண்டது இந்த புடலங்காய். உடலில் உண்டாக்கும் வீக்கத்தை குறைச்சு புற்றுநோய்கள் ஏற்படாமல் உடலை பாதுகாக்கும் வேலையும் புடலங்காய் சிறப்பாக செய்யுதுங்க. குடல்ல உள்ள புழுக்களை அழித்து அனீமியா எனப்படும் இரத்த சோகையிலிருந்து உடலை காப்பாற்றவும் புடலங்காய் உதவி செய்யுது. புடலங்காய் மட்டும் இல்லைங்க, புடலங்காயின் வேரில் இருக்கக்கூடிய சாறானது குடல்ல சேர்க்கக்கூடிய புழுக்களை வெளியேற்ற உதவி செய்யுதுங்க. சிறுநீர் சரியாக பிரியவும் சர்க்கரை நோய்க்கு எதிரான மருந்தாகவும் சிறந்த கிருமி நாசினியாகவும் செயல்படும் தன்மை இந்த சாருக்கு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
புடலங்காய் மருத்துவ குணம் கொண்ட காய்களில் ஒன்றாக இருக்குதுங்க. குறிப்பாக தொற்று நோய்களுக்கும் கல்லீரல் சார்ந்த நோய்களுக்கும் மருந்தாக பயன்படுத்தப்படுது. உதாரணத்திற்கு டைஃபாய்டு, மலேரியா, ஹெப்படைட்டிஸ் போன்ற நோய்கள் கல்லீரலோட தொடர்பு கொண்ட நோய்கள். இதுக்கு புடலங்காயை துண்டுகளாக நறுக்கி பின்னர் இதன் இலைகளையும் ஒன்றொன்றா நசுக்கி நறுக்கி வைத்த காய்களோடு சேர்த்து கஷாயமாக குடிக்கணும். இப்படி நம்ம செய்கிறதுனால மேலே சொன்ன கல்லீரல் சார்ந்த காய்ச்சல் வகைகள்லேருந்து நல்ல நிவாரணம் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, வாந்தியை தூண்டும் தன்மை புடலங்காய்க்கு இருக்குது. இதனால் உடலில் ஏதாவது நச்சு பொருட்கள் சேர்ந்துச்சு அப்படின்னா அவற்றை வாந்தி மூலம் வெளியேற்ற புடலங்காய் உதவி செய்யுது அப்படின்னு சொல்கிறாங்க. உடலின் இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்தி சர்க்கரை நோயாளிகளின் உடல்நிலையை மேம்படுத்தும் திறன் இந்த புடலங்காய்க்கு இருக்கு. இரத்த ஓட்ட மண்டலத்தை சுத்தம் செய்து இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் பணியையும் புடலங்காய் சிறப்பாக செய்யுதுங்க. கல்லீரல் மற்றும் சிறுநீரகங்களை தூண்ட செய்து பித்தநீர் மற்றும் சிறுநீரை உடல்ல இருந்து வெளியேற்றவும் இது உதவி செய்யுதுங்க. இது மூலமா உடல்ல இருக்கக்கூடிய தேவையற்ற நச்சு கழிவுகள் வெளியேற்றப்படுதுங்க. உடலின் நீர்ச்சத்தை சமநிலையில் வைக்க உதவி செய்கிறதோடு சிறுநீரகங்கள் மற்றும் சிறுநீர் பையின் செயல்பாட்டையும் புடலங்காய் மேம்படுத்த உதவி செய்யுது. அது மட்டும் இல்லை, புடலங்காயின் இலைகள்லேருந்து எடுக்கக்கூடிய சாறும் அதன் வேரை போன்ற மருத்துவ குணம் கொண்டது. அதே போல புடலங்காயின் விதைகள் உடலை குளுமையாக்க உதவி செய்யுதுன்னு சொல்றாங்க. குடலிலிருந்து புழுக்களை வெளியேற்றுவதோடு வயிற்றுப்போக்கை கட்டுப்படுத்தும் ஆற்றல் இந்த விதைகளுக்கு இருக்குதான். புடலங்காயை பச்சையாக சாப்பிட்டாங்க அப்படின்னா ஒருவித கசப்பு சுவை இருக்கும். அதுவே சமைச்சு சாப்பிடும்போது அந்த கசப்பு தன்மை மறைஞ்சு ருசியான உணவாக மாறிடும். புடலங்காயை பொரியல், கூட்டு, சாம்பார் அப்படின்னு எது மாதிரி வேணாலும் சமைச்சு சாப்பிட்லாம். ஆனால் அளவுக்கு அதிகமாக வேக வச்சு சாப்பிட்றத தவிர்க்கணும். ஓவர் குக் ஆயிடுச்சுன்னா புடலங்காயில் இருக்கக்கூடிய சத்துக்கள் அழிஞ்சு போயிடும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது வந்தால் அதை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மறுபடியும் இது போன்ற ஒரு யூஸ்ஃபுல்லான தகவலோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.